ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த 2.5 ஆண்டுகளாக கும்பத்திலே சனி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த சனி பகவான் 29/3/2025 இரவு 9:41 மணியளவிலே கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அன்றைய கிழமை சனிக்கிழமை, அன்றைய திதி அமாவாசை திதி, அன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அன்றுதான் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மேஷத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். தமிழ் மாதம் கணக்கெடுத்தால் பங்குனி மாதம் 15ஆம் தேதி உத்தராயணம் குரோத வருட சிசிர ருது வருகின்றது அந்த தமிழ் மாத பிரகாரம். ஆக ஆங்கிலத்தில் முதலில் சொன்னது போல 29ஆம் தேதி இரவு 9:41 மணி அளவிலே கும்பத்திலிருந்து பூர்ணமாக அவர் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற அவர் கிட்டத்தட்ட 20/2/2028 வரை அவர் மீனத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். அந்த கணக்கு பிரகாரம் பார்த்தால் கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலம், இடையிலே ஒரு 4 மாதத்தை தவிர்த்து பார்த்தால் 3 ஆண்டு காலம் மீனராசியிலே சஞ்சாரம் செய்ய போகின்றார். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இந்த சனி பயிற்சியை சொல்லும்போது 2 குரு பயிற்சிகளையும் ராகு கேது 2 ராகு கேது பயிற்சிகளும் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து பயனடையுங்கள். கடைசியில் சனி பயிற்சிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டின் முறையும் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். துலாம் ராசிக்கு சனி பயிற்சி பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 4, 5 குடையவர் கடந்த 2.5 ஆண்டுகளாக 5லே இருந்தார். வரக்கூடிய 29/3/2025 ஆண்டு கும்பத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் 6லே சஞ்சாரம் செய்கின்றார். இந்த சனிப்பெயர்ச்சியால் யோகத்தை அளிக்கக்கூடிய முக்கியமான 3 ராசிகளில் முதல் ராசி ரிஷபம், காரணம் 11. அடுத்தது மகரம் 3, ஏழரை சனி விலகிவிடுகிறது. அடுத்த ராசியே உங்களுடைய துலாம் ராசி தான், காரணம் 6லே சஞ்சாரம் செய்கின்றார். பொதுவாக சனி பகவான் 3, 6, 11 சஞ்சாரம் செய்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய யோக பலன்கள் அளவற்றவை. அஷ்டலட்சுமி யோகத்தை அனுபவிக்கக்கூடிய மிக முக்கியமான ராசிகளில் நீங்களும் ஒன்றாகும். 6லே வந்திருக்கக்கூடிய சனி பகவான், வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோக பலன்களையும் அதிர்ஷ்டங்களையும் தரப்போகிறார் என்பதையும் அவருடைய பார்வையால் மூன்றாம் பார்வையாக 8ஆம் வீட்டிற்கும், ஏழாம் பார்வையாக 12ஆம் வீட்டிற்கும், 10ஆம் பார்வையாக 3ஆம் வீட்டுக்கு கிடைக்கிறது. அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் உண்டாகப் போகிறது என்பதும் ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதையும் நாம் இப்போது பார்க்கலாம். அவர் உங்களுடைய ராசிக்கு 4, 5 குடைவராக இருந்தாலும் 5லே இருந்தாலும் கடந்த காலத்தில் இயற்கையில் பாவியான சனி பகவான் அங்கு இருந்த காரணத்தினால் பிள்ளைகள் வகையில் ஒரு சிலருக்கு சங்கடங்கள் ஏற்பட்டது என்பது உண்மை. தேவையற்ற வீண் விரைய செலவுகள் ஏற்பட்டதும் என்பதும் உண்மை.
அதே வேளையில் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் வரவில்லை என்பதும் உண்மை. கை கேட்டியது வாய் கேட்டாமல் வியாபாரிகளுக்கும் சரி, பணியில் இருப்பவர்களுக்கும் சரி, எதிர்பார்த்த பதவி உயர்வு வரவில்லை, பண உயர்வு வரவில்லை என்பதெல்லாம் கடந்த கால அனுபவங்களாக இருந்தன. இப்போது கடந்த காலத்தில் என்னென்ன சங்கடங்கள் இருந்ததோ அந்த சங்கடங்கள் எல்லாம் முற்றிலுமாக விலகி மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் யோகமும் லாபங்களும் வர இருக்கிறது. அதற்கு பல முக்கியமான காரணம் ஆறிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் 4ஆம் வீட்டிற்கு ஏழரை சனி முற்றிலுமாக விலகப் போகிறது. உங்களுக்கு குழப்பங்கள் வரலாம். ஏழரை சனி தான் நமக்கு எப்போ விலகி விட்டதே என்பது அது வேறு. ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கும்போது உங்களுடைய துலாம் ராசிக்கு 4ஆம் வீட்டிற்கு இவ்வளவு நாள் ஏழரை சனி சஞ்சாரம், 7ஆம் வீட்டிற்கு 2 இருந்து 4ஆம் வீட்டிற்கு 12, 4, 5 என்ற காரணத்தினால் 4ஆம் வீட்டிற்கு ஏழரை சனி இருந்தது. அது முற்றிலுமாக இப்போ விலகி இருக்கிறது. அதனால் பலவிதமான நன்மைகள் வர இருக்கிறது. அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு கடகம் 10ஆம் வீடு. 10ஆம் வீட்டிற்கு கடந்த 2.5 வருடங்களாக அஷ்டம சனி நடந்திருந்தது 10ஆம் வீட்டிற்கு தொழில்துறையில். அதனால் தொழில் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் லாபங்களும் இல்லாமல் பல வகையில் தத்தளித்து கொண்டிருந்தீர்கள். அதற்கு அஷ்டம சனி விலகி இருக்கிறது. 11ஆம் வீட்டிற்கு சனி பகவான் பார்வை இருந்தாலும் அந்த வீட்டிற்கு அவர் பகை இருந்த காரணத்தினால் நினைத்த அளவுக்கு லாபங்களும் வெற்றிகளும் உங்களுக்கு வரவில்லை என்பதே கடந்த கால அனுபவங்களாக அமைந்தது. இப்படிப்பட்ட சங்கடங்களெல்லாம் ஆறிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் பூர்ணமாக உங்களுக்கு நிவாரணத்தை கொடுத்து வெற்றியும் யோகத்தையும் கட்டாயம் தரப்போகிறார் என்பதே உண்மை. இப்பொழுது அவர் ஆறிலே வந்திருப்பதால் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் தருவார் என்பதை முதலில் பார்த்துவிட்டு அதற்கு அடுத்தபடியாக அவர் பார்வையால் விளையக்கூடிய பலன்களையும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை அவர் தர இருக்கிறார் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்போது நாம் பார்க்கலாம். முதலில் அவர் ஆறிலே வந்திருப்பதினால் உங்களுடைய கடன் பிரச்சனைகளை அவர் கட்டாயம் தீர்த்து வைப்பார். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பெரிய அளவிலோ சிறிய அளவிலோ ஈடுபட்டிருக்கின்ற துறையின் மூலமாகவோ அல்லது உங்களுடைய சொந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையிலோ உங்களுடைய வயதிற்கேற்றாற்போல் ஆறிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் கடனை நிவாரணம் செய்வார். அது எவ்வளவு பணமாக இருந்தாலும் சரி. அதற்கு காரணம் என்னவென்றால் அதற்கேற்ற அளவுக்கு தன வருமானம் உங்களுக்கு பெருகும் என்பதே அதனுடைய அடிப்படை அர்த்தமாகும். போட்டியாளர்களையும் போராமையாளர்களையும் விலகச் செய்வார் அல்லது அவர்களை பலம் குன்றிய ஆகிவிடுவார். உங்களிடத்திலே எதிர்க்கக்கூடிய சக்தி இல்லாதால் அவர்கள் கட்டாயம் பன்றி விடுவார். நோயிலிருந்து பூரணமாக நிவாரணம் ஆகிவிடும். கடந்த காலத்தில் நோய்க்காகவே உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தாருக்கோ வைத்திய செலவு, வைத்திய செலவு, வைத்திய செலவு என்று மருத்துவரிடம் சென்று பல வகையான செலவுகள் நீங்கள் வீண் விரைய செலவுகள் செய்திருப்பீர்கள். கடன் வாங்கி வட்டி கட்டியிருப்பீர்கள். அந்த வைத்திய செலவுக்கு விமோச்சனமும் வட்டிக்கு முற்றுப்புள்ளியும் வைக்கக்கூடிய நிச்சயம் உங்களுக்கு இந்த வெடி விமோச்சனம் நிச்சயமாக அவர் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு உங்களை தேடி கடந்த காலத்தில் நீங்கள் முயன்றாலும் பட்டங்களோ பதவிகளோ வராமல் இல்லை. நீண்ட நாட்களாக அரசியல் கட்சியில் இருப்பவருக்கும் சரி, மற்ற பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கும் சரி, நீங்கள் எதிர்பார்த்த பதவி உங்களுக்கு வரவில்லை. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதிர்பார்க்காமலே உங்களை தேடி பட்டமும் பதவியும் தேடி வரும் என்பது தெளிவு. குறிப்பாக இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் படிப்பில் மிக மிக அபாரமான ஈடுபட்டிருக்கின்ற துறையில் கல்வியில் அபாரமான வெற்றியை படிப்பின் மூலமாக நீங்கள் சாதிக்கலாம். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமண பாக்கியம் கட்டாயம் கூடும். கடந்த காலத்தில் மூன்றாம் பார்வையாக ஏழாம் வீட்டை அவர் பார்த்தார். அதன் மூலமாகவும் தங்கும் தடையும் ஏற்பட்டது. இந்த வரக்கூடிய காலத்தில் அவர் ஏழாம் வீட்டிற்கு விரயத்தில் இருந்தாலும் ஏழாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது. ஆக இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமண பாக்கியம், திருமண யோகம் கட்டாயம் கூடும். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஆறிலே இருக்கக்கூடிய சனி பகவான் பூரணமாக புத்திர பாக்கியத்தை கட்டாயம் கொடுப்பார். காரணம், தான் வீட்டிற்கு ரெண்டிலே இருக்கக்கூடிய குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு காரணம். ஆறிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் ஐந்திலே வர இருக்கிறார். அவரை ஒன்பதிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பூர்ணமாக உங்களுக்கு பார்க்க இருப்பதினால் திருமணமாகி நீண்ட நாட்காக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட புத்திர பாக்கியம் கட்டாயம் உறுதி. ஆக இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் படிப்பில் தேர்ச்சி, பட்டம், புகழ், பேர், அந்தஸ்து, கௌரவம். திருமணமாகாது இருப்பவர்களுக்கு நிச்சயமாக திருமணம், அதன் மூலமாக சுப விரயங்கள், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்றாக சேர்வது, ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நடப்பது, வெளியூர்களிலே வெளிநாட்டிலே இருந்தவர்கள் தாய்நாட்டுக்கு திரும்புவது அல்லது வெளியூர்களுக்கு சென்று வேலை தேட வேண்டும், படிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவது போன்ற மிக மிக அற்புதமான நல்ல பலன்களாம் ஆறிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் செய்வார். உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் வீட்டில் அருகில் இருப்பவர்களும் சரி, வேலையில் இருப்பவர்களுக்கும் சரி, தொழில் ரீதியில் இருப்பவர்களுக்கும் சரி, போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு முட்டுக்கட்டையும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் போட்டவர்களெல்லாம் இனி காணாமல் போய்விடுவார்கள். யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று கடந்த காலத்தில் நீங்கள் யூகித்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட வஞ்சகர்களெல்லாம் உங்களிடம் வரமாட்டார்கள். வந்தாலும் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பயந்து அவர்களே பின்னோக்கி சென்று விடுவார்கள். யாரை சேர்க்கலாம் யாரை சேர்க்கக்கூடாது என்ற முடிவினை நீங்களே புத்திசாலித்தனத்தால் எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் இயற்கையிலே நீங்கள் அறிவாளி, எதையும் யூகித்துக் கொள்ளக்கூடிய அறிவாற்றல் இயற்கையிலே உண்டு என்பதை, நல்லது எது கெட்டது எது என்பதை நீங்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவும் ஆற்றலும் உங்களுக்கு இயற்கையிலே உண்டு. அதை வைத்துக்கொண்டு நீங்கள் உங்கள் எதிரியை கிட்ட சேர்க்காமல் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஆக உங்களுடைய ராசிக்கு ஆறிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் போட்டி, போராமை, எதிர்ப்பு, வைத்திய செலவு, கடன் போன்ற பிரச்சனையில் ஆறாம் வீட்டின் மூலமாக என்னென்ன சங்கடங்கள் இருக்கிறதோ, என்னென்ன கெடுபலங்கள் இருக்கிறதோ அத்தனையும் முற்றிலுமாக நீக்கி உங்களுக்கு அதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை கட்டாயம் வழங்குவார். உடல் ஆரோக்கியம், கடன் நிவர்த்தி, எதிரி தொல்லை நீங்குவதல், போட்டி போராமையில் ஜெயித்துதல், எந்த விதமான சங்கடங்கள் இல்லாமல் வெற்றி கொடியை நாட்டக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக தருவார் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அஷ்டலட்சுமி யோகத்தை நிச்சயமாக ஆறிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான், அது உங்களுடைய ராசிக்கு 5 4 5 கூடியவராகி ஆறிலே இருப்பதினால் சகல விதமான நன்மைகளும் நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதே கட்டாயமான உண்மையாகும். அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் நடக்கப் போகிறது என்பதையும் ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். முதலில் சொன்னது போல இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் படிப்பில் சாதனையை தருவார். வாலிப வயதில் உள்ளவர்களுக்கு திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, சகல விதமான சௌபாகியங்களை தருவார் என்பது தெளிவு. முதலில் அவர் ஏழாம் வீட்டிற்கு அவர் 12இல் இருக்கின்ற காரணத்தினால் கணவன் மனைவி வகையில் சுபவிரயங்களை கட்டாயம் தருவார். 7ஆம் வீட்டிற்கு 2ஆம் வீட்டை அவர் பார்க்கின்றார், அதாவது 8ஆம் வீட்டை பார்க்கின்றார். அவருடைய பார்வை முதலில் 8ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. அந்த 8ஆம் வீட்டிற்கும் அவர் 9, 10 குடையவராக இருப்பதினால் 8ஆம் வீட்டின் மூலமாக 8ஆம் வீட்டு கெடுபலன்களை முற்றிலுமாக அவர் அழித்து விடுவார். சங்கடங்கள், போட்டி, பொறாமை, விமர்சனங்கள், மரணம், சண்டை சச்சரவு என்ற எண்ணற்ற கெட்ட பலன்களை மாறிவிடும். உங்களுடைய ராசிக்கு 4, 5 குடையவராகி அவர் 6இலே இருந்து 8ஆம் வீட்டை பார்ப்பதினாலும் 8ஆம் வீட்டிற்கு அவர் யோகாதிபதியாக இருந்து 8ஆம் வீட்டிற்கு அவர் யோகாதிபதி இருப்பதினால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் மிகப்பெரிய பெரும் செல்வமும் வருவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. அது தான் 7ஆம் வீட்டிற்கு 2ஆம் வீடு என்ற காரணத்தினால் ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணும் அவர்களுக்காக கணவன் மனைவி வகையில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் தனப்பிராப்திகள் வரலாம். அது ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வரலாம். அல்லது ஆணாக இருந்தால் பெண் மாமியார் வீட்டின் மூலமாக பெரிய சொத்து சுகங்கள் வரலாம். பெண்ணாக இருந்தால் கணவன் வகையிலும் கணவனுடைய உறவினர் மாமனார் மாமியார் வகையிலும் பெரிய சொத்து சுகங்கள் வரலாம். அல்லது கணவன் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வரலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் யோகமும் தனப்பிராப்தியும் லாபங்களும் கட்டாயம் சனி பகவானுடைய பார்வையால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பூர்ணமாக கிடைக்கும். 8ஆம் வீட்டின் மூலமாக கெடுபலங்கள் முற்றிலுமாக சனி அழித்து விடுவார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த வீட்டிற்கும் உங்களுடைய ராசிக்கும் அவர் யோகாதிபதி என்பதினால் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் நல்ல பலன்களையும் அவருடைய பார்வையின் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு கிடைப்பதற்கு பூர்ணமாக வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. அடுத்தபடியாக அவருடைய பார்வை 7ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. 12ஆம் வீடு என்பது இடமாற்றத்தையும் வெளியூரையும் வெளிநாட்டையும் குறிக்கக்கூடிய அமைப்பாகும். அந்த வீட்டிற்கு அவர் 5, 6 கூடியவராக இருப்பதினால் உங்களுக்கு இந்த 2.5 ஆண்டுகளில் கட்டாயம் இடமாற்றம் ஏற்படும். இடமாற்றம் என்பது என்ன? குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள், வேலைக்காக வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது போன்றவற்ற பலன்களெல்லாம் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போலும் வயதிற்கேற்றார் போலும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திகளுக்கு ஏற்றாற்போல் மாற்றங்கள் முன்னேற்றமாக நிச்சயமாக கிடைக்கும் என்பது தெளிவு. பலருக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியங்களும் யோகங்களும் சொந்தமாக கிரகப்பிரவேசம் செய்து இப்போது இருக்கக்கூடிய சொந்த வீடே இருந்தாலும் இதை காட்டிலும் வளமான வசதியான லக்ஸுரி என்று சொல்லக்கூடிய சகல வசதிகளும் பொருந்திருக்கக்கூடிய வீட்டிற்கு குடிபோகக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உண்டாகலாம். வாகனங்கள் வாங்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு கடனும் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்விக்காக வெளிநாடுகளுக்கோ வெளியூர்களுக்கோ செல்லக்கூடிய விருப்பங்கள் இருந்தால் அந்த ஆசைகளெல்லாம் 12ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி பகவான் பூர்த்தி செய்வார். அதற்காக கடன் உதவியும் அரசாங்கத்தினுடைய சலுகையும் நிச்சயமாக கிடைக்கும். பலருக்கு அலுவலக மாற்றங்கள் ஏற்படலாம். பட்டம் பதவிகள் மூலமாக வெளியூர்களுக்கு செல்லலாம். பொது நிறுவனங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடுகளுக்கு தனது பிரான்ச்சுகளுக்கு தனது கிளைகளுக்கு அந்த கம்பெனிகள் உங்களை அனுப்பலாம். அப்படிப்பட்டவர்களுக்கும் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். அப்படிப்பட்டவர்களாம் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் பூர்ணமாக நிறைவேறும். 12ஆம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுக்கு பலவிதமான ஆதாயங்களும் லாபங்களும் மாற்றங்களும் உண்டு. அந்த மாற்றத்தால் முன்னேற்றம் உண்டு. மனமும் வந்து அந்த மாற்றங்களை நீங்கள் கட்டாயம் ஏற்றுக்கொள்ளலாம் என்பதே சனி பகவானுடைய பார்வை தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். அடுத்தபடியாக சனி பகவானுடைய 10ஆம் பார்வையாக 3ஆம் வீட்டுக்கு கிடைக்கிறது. 3ஆம் வீட்டிற்கு 2, 3 கூடுவராகி 3க்கு 4 இருப்பதினால் அந்த மூன்றாம் வீட்டை 3 கூடியவரே குரு பகவானும் பார்வை செய்வதனால், அதாவது 15/5 மே மாதத்திலிருந்து பார்வை செய்வதனால் மூன்றாம் வீடு பலமடைகிறது. அதனால் உங்களுடைய இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். பிரிந்திருந்த அண்ணன் தம்பிகள் ஒற்றுமைகள், நண்பர்களுடைய ஒற்றுமையெல்லாம் பூரணமாக விலகியிருந்த சொந்த பந்தங்களெல்லாம் உங்களை விரும்பி வேண்டி வரும். நீங்களும் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். சமுதாயத்தில் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் உங்களுக்கு விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். தகவல் தொடர்பு துறையில் ஈடுபட்டவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் கட்டாயம் உண்டாகும். குரு பகவான் பார்வையும் சனி பகவானுடைய பார்வையும் கிடைப்பதனால் இளைய சகோதரி சகோதரியுடைய வாழ்வில் பெரிய அளவில் வளங்களும் வசந்தங்களும் அவருடைய வாழ்வில் ஏற்றமும் முன்னேற்றமும் கட்டாயம் உண்டாகும். அது அவருடைய சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயமாக இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தை வைத்தே பார்க்கும்போது அவருடைய வாழ்வில் வளங்களும் நிச்சயமாக வெற்றியும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் வீட்டிற்கு 10ஆம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்தால் மூன்றாம் வீட்டிற்கு நாளிலிருந்து அவருக்கு திருமணம், வீடு, வண்டி, வாசல், சொத்து சுகங்கள் போன்ற வகைகளெல்லாம் நலங்களும் முன்னேற்றங்களும் கட்டாயம் உண்டாகும். உங்களுக்கு புதிய நண்பர்களும் விஐபிகள் தொடர்புகளும் கிடைக்கும். அதன் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. நீங்கள் கடந்த காலத்தில் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவும் விமோச்சனமும் வெளியூர்களிலிருந்தோ அல்லது வெளிநாட்டுகளிலிருந்தோ நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் இந்த சனி பகவான் வெற்றி செய்திகளை நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பார். அதன் மூலமாக உங்கள் மன உறுதி, உங்கள் மனதில் சந்தோஷம் ஏற்படும். எடுத்து வைத்த காலை பின் வைக்காமல் முன்னே சென்று மேலும் மேலும் பெரிய அளவில் நீங்கள் முயற்சி செய்து வீரியத்துடன் தைரியத்துடன் இறங்கி பலவிதமான வெற்றிகளை நீங்கள் காண போகிறீர்கள் என்பதே மூன்றாம் வீட்டின் பலன்களும் மிக தெளிவாக உங்களுக்கு தெரிவிக்கின்றது. குறிப்பாக பிரிந்து சென்ற அண்ணன் தம்பிகளும் நட்பு வட்டாரங்களும் உங்களை தேடி வரும். நீங்களும் மனமுவந்து அவர்களை ஏற்றுக்கொள்வீர்கள் என்பதே உண்மையாகும். இப்போது ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்கள் சனி பகவானுடைய சஞ்சாரத்தினாலும் பார்வையாலும் எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். இப்பொழுது மற்ற வீடுகளுக்கெல்லாம் அவர் எப்படிப்பட்ட பலன்களை செய்யப் போகிறார் என்பதை பார்ப்போம். ரெண்டாம் வீட்டிற்கு அவர் கடந்த 2.5 ஆண்டுகளாக ரெண்டாம் வீட்டிற்கு நாளிலே அர்த்தாஷ்ட சனியாக இருந்தார். இப்போது ரெண்டாம் வீட்டிற்கு அவர் 5இலே இருந்து ரெண்டாம் வீட்டிற்கு ஏழாம் வீட்டை பார்ப்பதினால் அந்த ஏழாம் வீட்டிற்கு அவர் 9, 10 கூடியவராக இருப்பதினால் ரெண்டாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் ஏற்பட இருக்கிறது. குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, தனப்பிராப்தி, சுப செலவுகள், சுப விரயங்கள் ஏற்படுவது, சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் ஏற்படுவது, ஒருவர் சம்பாதித்தது போய் ஒரு குடும்பத்தில் பலர் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ரெண்டாம் வீட்டிற்கு நிச்சயமாக அந்த சனி பகவான் தருவார் என்பதை எதிர்பார்க்கலாம். கடந்த காலத்தில் குடும்பத்தில் உள்ளவருடைய வைத்திய செலவுகளுக்காகவும் வட்டி செலவுகளுக்காகவும் தேவையற்ற வீண் விரய செலவுகளுக்காகவும் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் உண்டானதெல்லாம் முற்றிலுமாக நீங்கி குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் சகல விதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக நடைபெறுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போது முக்கியமாக உங்களுடைய துலாம் ராசிக்கு 4ஆம் வீட்டிற்கு ஏழரை சனி விலகிவிட்டது என்று சொன்னேன். உங்கள் ராசிக்கு 12, 1, 2 வந்தால் மட்டும் ஏழரை சனி அல்ல, ஒவ்வொரு வீட்டிற்கும் 8இலே மறையும் போதும் ஜென்மத்திலே இருக்கும் போதும் அந்த வீடும் பாதிக்கும். அந்த வகையிலே துலாம் ராசிக்கு கடந்த 7.5 வருடங்களாக மூன்றிலே உங்களுக்கு ஏழரை சனி விட்டாலும் நான்காம் வீட்டிற்கு ஏழரை சனி ஆரம்பம். அந்த வகையிலே நாலாம் வீட்டிற்கு பூரணமாக ஒரு மீனத்திற்கு சென்று விட்டதால் நாலாம் வீட்டிற்கு மூன்றிலே நாலாம் வீட்டின் மூலமாக கடந்த காலத்தில் இருந்த சங்கடங்கள் சச்சரவுகளும் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகிவிட்டது. இனி வரக்கூடிய காலங்களில் நான்காம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு பூரணமான நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கிறது. முதலில் உடல் ஆரோக்கியம், உங்களுடைய தாயினுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற்றும். கடந்த காலத்தில் தாய்க்கும் உங்களுக்கும் மனவிரோதம் இல்லது வைத்திய செலவு, ஒரே குடும்பத்திலிருந்து தாய்க்கும் மகனுக்கும் சண்டை சச்சரவு, தாயின் உறவுகள் மூலமாக சங்கடங்கள் எல்லாம் முற்றிலுமாக நீங்கிவிடும். பலருக்கு தாயின் மூலமாக யோகங்கள் உண்டாகும். தாயினுடைய சொத்துக்கள் கிடைக்கும். சொந்த வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் இல்லாதவர்களுக்கு இந்த இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பூமி சம்பந்தப்பட்ட தொழில், ரியல் எஸ்டேட் செய்கிறவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் லாபங்களும் சொந்தமாக செய்தாலும் சரி, கமிஷன் அளவில் செய்தாலும் சரி, பெரிய யோகங்களும் பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். ஆக நாலாம் வீட்டிற்கு ஏழரை சனி முற்றிலுமாக விலகிவிட்டதினால் நான்காம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் அவரவர் வயதிற்கும் சொந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை, சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்தியின் அமைப்பிலும் ஈடுபட்டிருக்கின்ற துறையிலும் மிகப்பெரிய அளவில் யோகங்களும் லாபங்களும் கட்டாயங்களும் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் நாலாம் வீட்டிற்கு ஏழரை சனி விட்டு விட்டதால் பிள்ளைகள், குழந்தைகள் படிக்கின்ற படிப்பில் மிகப்பெரிய அளவிலே தேர்ச்சி பெறுவார்கள், சாதனை படைப்பார்கள் என்பதும் உண்மை. சகல விதமான சௌபாகியம் நான்காம் வீட்டின் மூலமாக இனி வரக்கூடிய காலத்தில் நீங்கள் கட்டாயம் பார்க்கலாம். ராசிக்கு 5 கூடியவர் ஐந்திலே இருந்த சனி பகவான் இப்பொழுது 5க்கு 2லே இருந்ததனால் பிள்ளைகளுடைய வாழ்வில் பிள்ளைகள் ஸ்தானத்திற்கு 2ஆம் வீட்டில் சனி இருந்து 5ஆம் வீட்டிற்கு நாளை பார்ப்பதனால் ஒரு வயதிற்கு மேல் உள்ள பிள்ளைகள், 30-25 வயதிற்கு மேல் உள்ள பிள்ளைகள் அவருடைய சொந்த சுய சம்பாத்தியத்தில் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் கட்டாயம் வாங்குவார்கள். நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் அமையும். காரணம் 5ஆம் வீட்டிற்கு நாளையும் 5ஆம் வீட்டிற்கு 11ஐயும் சனி பகவான் பார்க்கின்ற காரணத்தினாலும் 5ஆம் வீட்டிற்கே குரு பகவானுடைய பார்வையும் 5இலே ராகு இருந்தாலும் மே மாதத்திற்கு பிறகு குருவினுடைய பார்வையும் கிடைப்பதனால் பிள்ளைகள் ஒரு முதலில் சொன்னது போல ஒரு வயதிற்கு மேல் சுய சம்பாத்தியம் கட்டாயம் சம்பாதிப்பார்கள். அவருடைய சம்பாத்தியத்தில் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் சுயமாக சம்பாதித்து வாழ்க்கையில் மேம்பாக வாழ்வார்கள். இல்லை குழந்தைகளாக இருந்தால் படிப்பில் சாதனை புரிவார்கள். திருமண வயதாக இருந்தால் திருமணம், குழந்தை பாக்கியம் என்று சகல விதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக நடக்கும். காரணம் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாகி 5ஆம் வீட்டிற்கு 4ஆம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்வதனால் அந்த வீட்டிற்கும் அவர் 9, 10 கோடியராகி இருப்பதினால் பிள்ளைகள் சுய சம்பாத்தியத்தில் கொடிகட்டி கட்டாயம் பறப்பார்கள். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களையும் பிள்ளைகள் கட்டாயம் நிறைவேற்றுவார்கள் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். 7ஆம் வீட்டிற்கு சனி பகவான் 12இலே இருக்கின்றார். ஆனால் திருமண வகையில் உங்களுக்கு மற்ற ஆண் பெண் கணவன் மனைவி வகையிலே சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. அது வெளிநாடு செல்லலாம், அல்லது இன்ப சுற்றுலா செல்லலாம், அல்லது சுப முதலீடுகள் செய்யலாம். எண்ணற்ற வகையிலே உங்கள் கணவன் மனைவி வகையில் நிச்சயமாக உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது என்று அர்த்தமாகிறது. ஒரு சிலருக்கு சொந்த ஜாதகத்தில் ஏழாம் வீட்டிற்கு சாதகமற்ற தசாபுத்தி நடந்தால் தேவையற்ற வீண் விரய செலவுகளும் கணவன் மனைவி மூலமாக வரலாம் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரே வழியாக நல்லதே நடக்காது, ஒரு சில நேரங்களில் நல்லது அல்லாதையும் நடக்கும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம். சாதகமாக இருந்தால் சுப செலவும், இல்லை என்றால் வீண் விரைய தேவையற்ற செலவுகளும் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும்.
எட்டாம் வீட்டையும் பார்த்து விட்டோம். ஒன்பதாம் வீட்டிற்கு சனி பகவான் 9க்கு 9 கூடையவராகி 8 9 கூடையவராகி உங்களுடைய ராசிக்கு 4 5 கூடையவராகி 9க்கு ஒன்பதாம் வீட்டிற்கு 10இல் இருக்கின்ற காரணத்தினால் ஒன்பதிலே குரு பகவான் இருந்து 9க்கு ஏழாம் வீட்டை பார்ப்பதற்கு காரணத்தினால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக சகலவித சௌபாகியங்களும் நன்மைகளும் நிச்சயமாக நடைபெறும் என்பது தெளிவு. 9க்கு 10இலே இருப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய நீண்ட நாட்கள் எண்ணங்கள் புனித நதிகளுக்கு செல்லக்கூடிய பாக்கியங்களும் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபடக்கூடிய பாக்கியங்களும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் ஏதோ ஒரு வகையில் முன்னோர்கள் வகையிலும் தந்தை வகையிலும் தந்தை உறவுகள் வகையிலும் இந்த சனி பகவான் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை கட்டாயம் தருவார். ஒன்பதாம் வீட்டிற்கு 12ஐ பார்ப்பதினால் தந்தை வகையில் உங்களுக்கு சுப விரயங்களும் காத்திருக்கிறது. 9ற்கு 4ஐ பார்ப்பதினாலும் அதனால் பல வகையான நன்மைகளும், ஒன்பதாம் வீட்டிற்கு 7ஐ பார்ப்பதினாலும் அண்ணன் தம்பி வகையிலும் உடன்பிறப்புகள் வகையிலும் சகோதர வகையிலும் எல்லா விதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் காத்திருக்கிறது என்பதே அதனுடைய அர்த்தங்களாகும். முக்கியமாக 10ஆம் வீட்டிற்கு கடந்த 2.5 ஆண்டுகளாக 5இல் இருந்த சனி பகவான் தொழில் அதிபர்களுக்கும் சரி, பணியில் இருப்பவர்களுக்கும் சரி, மற்ற யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கு தடையும் தாமதையும் தோல்வியும் கொடுத்தார் என்பதே உண்மையாகும். ஒவ்வொரு வீட்டிற்கும் பார்க்கும்போது 10ஆம் வீட்டிற்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருந்தது. அதனால் பல விதமான தொழில் நடந்தாலும் நடந்தது நடந்தபடியே இருந்ததே தவிர பண வரவில்லை. பண வரவு ஏட்டில் தான் இருந்ததே தவிர கையில் வரவில்லை. ஃபோனில் அனுப்பினாலும் கிரெடிட் ஆகவில்லை என்ற கதையாகத்தான் இருந்தது. இனி இந்த சனிப்பெயர்ச்சி 9ஆம் வீட்டிற்கு கடகத்திற்கு அஷ்டம சனி பூர்ணமாக நீங்கிவிடுகிறது. 9ஆம் வீட்டிற்கு 9இல் வந்திருக்கக்கூடிய சனி பகவான் பூர்ணமான யோகத்தையும் லாபத்தையும் அதிர்ஷ்டங்களையும் தொழில் மூலமாக தருவார்கள். பணியில் இருப்பவர்களுக்கு அவர்கள் விரும்புகின்ற இடத்திற்கு இடப்பெயர்ச்சியும் பதவி உயர்வும் பண உயர்வும் வரும். தொழிலதிபர்கள், சிறிய தொழிலதிபர்கள் முதல் இனி வரக்கூடிய காலங்களில் பெரிய தொழிலதிபர்கள் வரை அவர் எந்த துறைகள் இருந்தாலும் சரி, சகல விதமான தொழிலதிபர்களுக்கும் சிறிய தொழில் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை அவருடைய கனவுகளும் திட்டங்களும் அற்புதமான முறையில் நிறைவேறும். கடந்த காலத்தில் இருந்த தங்கு, தடை, போட்டி, பொறாமை எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அந்த சாதனையை நெருங்க முடியாத அளவில் வீழ்ச்சிகள் ஏற்பட்டது, தடைகள் ஏற்பட்டது. அந்த தடைகளெல்லாம் விடை கொடுத்து அனுப்ப வேண்டிய காலம் வந்துவிட்டது. 10ஆம் வீட்டிற்கு அஷ்டம சனி விலகிவிட்டதனால் தொழில்துறையில் இருப்பவர்கள் கொடி கட்டி பறப்பார்கள். மற்ற பணியில் இருப்பவர்களும் மனதுக்கு நிறைவான பணிகளை செய்வார்கள். சக ஊழியருடைய ஆதரவும் மேலதிகாரியுடைய ஆதரவும் பூர்ணமாக கிடைக்கும் என்பது தெளிவு. அதே வேளையில் 11ஆம் வீட்டிற்கு அவர் அஷ்டம சனியாக மாறுவதனால் மூத்த சகோதர சகோதரிகளுடைய வகையில் ஏதோ ஒரு வகையில் சங்கடங்கள் இருக்கலாம், அல்லது வீண் விரைய செலவுகள் இருக்கலாம், அல்லது வைத்திய செலவுகள் வரலாம், அல்லது விரோதங்களும் வரலாம். நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். 10ஆம் வீட்டிற்கு எப்படி அஷ்டம சனி விலகி விட்டதோ அதேபோல் 11ஆம் வீட்டுக்கு அஷ்டம சனி ஆரம்பமாக ஆவதனால் மூத்த சகோதர சகோதரி வகையில் ஒரு சில சங்கடங்களோ பிரிவினைகளோ தந்தையாலும் தந்தை ஒருவராலும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது சூரியனுடைய வீடு என்பதால் அதை நீங்கள் அனுசரித்து போக வேண்டும். அதே வேளையில் இந்த ரிஷபராசிக்கு 6இலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் 9இலே, அதே காலத்தில் 9இலே வரக்கூடிய குரு பகவானும் பெண்களுக்கும் ஏகப்பட்ட நன்மைகளும் வழங்கக்கூடிய வழங்கக்கூடிய அளவிலே மிக மிக அற்புதமாக உள்ளது. கடந்த காலத்தில் பெண்கள் உடல் ரீதியும் மன ரீதியாகவும் அவரவர் வயதிற்கேற்றாற்போல் பல விதமான சங்கடங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்தார்கள். குறிப்பாக வேலையில் இருந்த பெண்களுக்கு பலவிதமான சங்கடங்கள், வேலையிலும் வேலை சுமை, குடும்பத்திலும் கணவன் வீட்டாருடைய பலுச்சுமை, வேலை சுமை, பிள்ளைகளால் சங்கடங்கள் எல்லாம் இருந்தது. இனி எல்லா விதமான சங்கடங்களும் படிப்படியாக உங்களை விட்டு விலகி மிக பெரிய அளவிலே மன நிம்மதியை அடைவீர்கள். பணியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிக பெரிய உச்சத்தை உயரத்தையும் தொடக்கூடிய சாதகமான சூழ்நிலைகள் உருவாகி இருக்கிறது. அவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் பதவி உயர்வு, பண உயர்வு, அவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனைகள் கட்டாயம் படைக்கலாம். இளம் பெண்களும் தனது மனம் போல் மாங்கல்யம் என்ற வார்த்தையின் மூலமாக நீங்கள் விரும்புகின்ற மாப்பிள்ளையோ அல்லது பெரியவர்களால் பேசி முடிக்கப்பட்ட மாப்பிள்ளைகளோ அமையலாம். நீண்ட நாள்களாக தள்ளிப்போன குழந்தை பாக்கியங்களும் கட்டாயம் உருவாகலாம். சகல விதமான சௌபாகியங்களும் பெண்களுக்கும் இந்த சனி பகவான் பயிற்சி மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பது தெளிவு. அதற்கு ஆதரவாக மே மாதம் 15ஆம் தேதி குரு பயிற்சியும் 31/3 அன்று ராகு பயிற்சியுமாக அமைகிறது. துலாம் ராசிக்கு மிக பெரிய கிரகங்களான குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான்கள் பயிற்சியெல்லாம் மிக மிக சாதகமாக இருப்பதினால் இந்த சனி பயிற்சியை உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஆறிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் அஷ்டலட்சுமியினுடைய கடாட்சத்தையும் பூர்ணமாக தருவார். இதை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வரக்கூடிய காலங்கள் மிகப்பெரிய வளமும் நலமும் வெற்றியும் உங்களதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இப்பொழுது சனி பயிற்சிக்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். இந்த சனி பயிற்சியின் போது பரிகாரம் செய்ய விரும்புகின்றவர்கள், குறிப்பாக ஏழரை சனியும் அஷ்டம சனியும் அர்த்தாஷ்ட சனியும் கண்டச்சனியும் உள்ளவர்கள் காலையோ மாலையோ உங்கள் வீட்டில் மண் விளக்கலான நெய் தீபத்தை ஏற்றி வரலாம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்றும் தீபம் ஏற்றி வரலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும் ஸ்ரீ ராமஜெயம் எழுதுவதும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, நவ திருப்பதி, நவ கைலாயம், அகோபிலம் லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கும் சென்று வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையிலுள்ள லட்சுமி நரசிம்மருக்கு சென்று தரிசனம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். மேலே உள்ளவர்கள் எது எது யார் யாருக்கு எப்படி வசதியோ அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். முக்கியமாக சனி பகவானுடைய கருணையை பெறுவதற்கு அசைவ உணவை தவிர்த்தல் எல்லா விதமான நன்மைகளும் கூடுதலான நன்மைகள் கொடுக்கக்கூடிய அம்சமாகும். முடிந்தவர்கள் அசைவ உணவை விட்டுவிடுங்கள் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் பசுக்களுக்கு உங்களான பசுக்களுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் வாங்கி கொடுங்கள். வயதான முடியாத தம்பதிகளுக்கு, ஆதரவற்ற பெரியவர்களுக்கு உணவும் உடையும் வாங்கி தாருங்கள். இதுவே போதுமான பரிகாரங்களாகும். அவரவர் முடிந்த அளவுக்கு இதை செய்யலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். அங்கிருந்தபடியே மேலே சொன்ன விஷயங்களை நீங்கள் பின்பற்றி கொள்ளலாம் என்பதே தெய்வ வழிபாடாகும். இந்த பரிகாரம் மிகுந்த பலனுள்ளதாக இருக்கும். முடிந்தவர்கள் மேலே சொன்ன சன்னதிகளுக்கு சென்று வரலாம். வெளிநாட்டில் உள்ளவர்கள் அந்த சன்னதியில் உள்ள தெய்வத்தை வைத்தோ இருந்த இடத்திலே நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். மேலே சொன்ன விஷயத்தை நீங்கள் கட்டாயம் ஸ்ரீராமஜெயம் எழுதுவது, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது போன்ற விஷயங்களெல்லாம் கட்டாயம் நீங்கள் படிக்கலாம். அதற்குண்டான பலன்கள் நிச்சயமாக உண்டு என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.